أيways، anyway, قال الإمام النبي صلى الله عليه وسلم، عواه من المحبة إن غلا الإله وأنت تظهر حبه هذا لأمري في القياس بديعه إن كان حبك صادقا لا أتعته إن المحب لمن يحبه مطيعه. <applause> درجة له، وترد لا ஒருத்தரோட அன்பு இறக்கம் இருக்கேன்னு சொன்ன மஹாபத் இருக்கேன்டா அவரு சும்மா என்னோட எனக்கு அவரோட சரியான இறக்கம் நான் சரியான மஹாபத் எனக்கு அவரை காணாம கேடா காமை கேலா என்று வாயால சொல்றதை வாயால மட்டும் சொல்லி அந்த அவர் யாரை இவர் நேசிக்கிறாரோ யாரை இவர் முகப்பத் இருக்கிறாரோ அவரை பின்பற்ற இல்லை என்றா அவருடைய ஆக்ஷன் அவருடைய ஒவ்வொரு அசைவுகள் அவருடைய ஒவ்வொரு வேலையும் இதற்கு விருப்பம் உள்ளதாகும் அப்படி இல்லாம வாயால மட்டும் கொண்டு அவர் பின்பற்ற இல்லை என்றா அவர் சொன்னத்தை செய்ய இல்லை என்றா இது பொய் அன்பு என்றதுதான் கருத்து அதைத்தான் இந்த பெரியார் சொல்றார் இந்த வாழ்க்கையின் மீது சத்தியமாக நீ அன்பு சொல்லி சொல்லிக்கொண்டே

அசைவுகளும் அவங்களோட ஒவ்வொரு செயலும் அவங்களோட ஒவ்வொரு செயலையும் நாங்க விரும்புவதும் அவங்களோட ஒவ்வொரு அசைவுகளையும் எங்களோட சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவு நாங்க பின்பற்றுவோம் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் மேலான சொல்றது அப்பதான் உண்மையான அன்பு இருக்கின்றது அடையாள இன்றைக்கு முடிவெற்றாங்க சைடு எல்லாம் நல்லா வலிச்சு அது நல்லா மொட்டை அடிச்சு கட்டையா வெட்டி நடுவுல கொண்ட முடி வச்சிருக்கிறார் இது ரசுல்லாத முறைக்கு மாத்தம் தடுத்திருக்கிறார் இப்படி செய்யாதீங்கன்னு சொன்னான் இது எவனோ செய்தான் அதனால இவன் செய்தான் இவருக்கு இது நல்ல பிடிக்குதான் அவருக்கு விருப்பமா என்னட விருப்பங்கள் சொன்னாங்க உங்கள் ஒருவர் பூர்த்தியான மூமினாக முடியாது எது வரைக்கும் வேண்டா அவரது உள்ளத்துல வரக்கூடிய ஆசையும் நான் கொண்டு வந்த இந்த தீன் மார்க்கத்துக்கு உட்பட்டதாக ஆகும் வரையில உங்கள் ஒருத்தர் பூர்த்தியான மூமினாக இல்லாது நிறைய ஆசைகள் எங்களோட உள்ளங்கள்ல பல ஆசைகள் வருவது அந்த ஆசைகள் நாங்க பார்க்கணும் இது அல்லா ரசூலுக்கு பொருத்தமானதா இல்லையா நஃக்கிறே ஷை தான் நஃ எங்களை தவறான சிந்தனைகள் தவறான யோசனைகள் மாற்றமான யோசனைகளை மூலம் தூண்டுதல் வந்து கொண்டே இருக்குது நஃபிக் கொண்டே இருக்குது பத்தி இருக்கிறார் எனவே ஒரு மோமின் என்ன செய்வார் அவருக்கு உள்ளத்தவாறு எல்லா ஆசையும் அவர் நிறைவேற்ற மாட்டார் அவர் பார்ப்பார் இது அல்லாவுக்கு பொருத்தமா இருந்தா செய்வார் அல்லாவுக்கு வெறுப்பமா வெறுப்பா இருந்தா அதை தவிந்து கொள்வார் அவர் தான் மோமி